நான் உங்க தீரா பேசுறேன். ஒரு ஊர்ல ஆடு மேய்க்கிற பையன் இருக்கான். அவன் தினமும் ஆடுகளை கூட்டிட்டு போய் புல் மேய்க்க போவான். ஒரு நாள் கொஞ்சம் கிராம மக்களை வேடிக்கை பண்ணணும்னு அவன் நினைக்கிறான். அவன் ஊருக்கே கேட்கிற மாதிரி கத்துறான், ஓநாய் ஓநாய், ஆடுகளை பிடிக்க வந்துருச்சு, உதவி செய்ய வாங்கன்னு சொல்றான். ஊருக்காரங்களும் அது கேட்டதும் பையன் ஆபத்துல இருக்கான்னு ஓடி வராங்க. அங்க வந்து பார்த்தா ஓநாய் எங்கேயுமே இல்ல. பையனும் சிரிச்சுட்டு சொல்றான், ஹாஹா, நான் சும்மா ஜாலிக்காக சொன்னேன்னு. அப்போ ஊருக்காரங்க கஷ்டப்பட்டு ஓடி வந்து எந்த ஒரு பயன் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே அங்கிருந்து வருத்தத்தோட கிளம்பி போறாங்க. சில நாட்களுக்கு பிறகு அந்த பையன் திரும்பியும் அதே ட்ரிக் செய்யறான். ஓநாய் ஓநாய்னு கத்துறான். திரும்பியும் ஊர்க்காரங்க ஓடி வராங்க. மீண்டும் ஏமாற்றம். இந்த தடவை ரொம்ப கோபத்தோட அந்த பையன்கிட்ட சொல்றாங்க, இனி உன்னை நாங்க நம்ப மாட்டோம்னு கிளம்பி போயிட்டாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இந்த தடவை உண்மையிலேயே ஓநாய் வந்துருச்சு. பையனுக்கு ரொம்ப பயம் ஆயிடுச்சு. உதவிக்கு வாங்க, உண்மையிலேயே ஓநாய் வந்துருச்சு, அது ஆடுகளை சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. ஆனா ஊருக்காரங்க அது கேட்டும் வரல. பையன் கண்ணீர் விட்டு ஊருக்குள்ள வந்து சொன்னா, ஆனா லேட், நிறைய ஆடு செத்து போயிடுச்சு. கதையின் கருத்து, பொய்யா பேசுறவங்க உண்மையையே பேசினாலும் நம்ப மாட்டாங்க. யோசிச்சு பாருங்க.